Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, அப்பா எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் செல்லம் அப்படின்னு கேட்குறப்ப வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழாத என் செல்லம் ஏன் அழுகுது அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து திண்ணையில் உட்கார வச்சுட்டு, அம்மா எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுற அப்படின்னோடனே, ஆமாப்பா அம்மா வந்து கோவத்தில் வந்து கொஞ்சமாவது குறையும்னு பார்த்தா கொஞ்சம் கூட குறையவே மாட்டேங்குது. நாளுக்கு நாள் வந்து இன்னமும் கோவம் அப்படியே இருந்தால் எப்படி? நான் எப்போ தான் உங்கள் கூட வந்து சேர்ந்து பேசி சந்தோஷமாக விளாட்றது? நம்ம மூணு பேரும் வந்து எப்போ அந்த வீட்டில் இருந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மா வந்து நிச்சயமாக மனசு மாறுவாங்க அப்படின்னோடனே, சரி அப்பா ஏன்பா அம்மா வந்து உன் மேலே இவ்வளோ கோவத்தோடு இருக்காங்க அப்படின்னோடனே, அம்மாவுக்கு என் மேலே கோவம் வந்து ரொம்ப நாள் இருக்காது, நிச்சயமாக வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா வந்து அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, அது வரைக்கும் பொறுத்துரு அப்படின்னோடனே, சரி அப்படியே சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் மறுபடியும் நம்ம வந்து சேர்ந்து ஒன்றா குடும்பமாக சந்தோஷமாக இருப்போம், ரொம்ப நாள்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, அம்மாவுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து பார்ப்போம், ஆல்ரெடி முன்னாடி மாதிரி இப்போ கொஞ்சம் திட்டுறது இல்லை இல்லை அப்படின்னோடனே, திட்டுறதில்லை ஆனாலும் வந்து மறுபடி கோவமாக தானே இருக்காங்க, உங்களை பார்த்து பேசுகிறதுக்காக நான் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர வேண்டியதாக இருக்கே அப்படின்னோடனே, பரவாயில்ல ஆமாம் எதுக்காக வந்து நீ வந்து அந்த குட்டி பொண்ணை வந்து வம்பிழுத்த அப்படின்னோடனே, பின்ன என் ஆதி அப்பாவை பார்த்து திட்டினா எனக்கு கோவம் வராதா, அதனால தான் அவளை அடிச்சிட்டேன் அப்படின்னோடனே, இனிமேல் அப்படிலாம் அடிக்கக்கூடாது அப்படின்னோடனே, நான் வந்து யாராக இருந்தாலும் உங்களை பற்றி தப்பாக பேசினா அடிச்சிருவேன், நான் இது வரைக்கும் உங்களை பற்றி பேசி அடிக்காத ஒரே ஆள் அம்மா மட்டும்தான், எனக்கு என்னமோ தெரியல அம்மா மேலே மட்டும் அடிக்கவே தோண மாட்டேங்குது, நீ வேணால் ஐடியா கூட அடிக்கிறதுக்கு அப்படின்னா, சேச்சா அம்மாவெல்லாம் அடிக்கக்கூடாதுடா தங்கம், என்ன இப்போ அப்படின்னோடனே, அப்படியா சொல்கிற அப்படின்னோடனே, கொஞ்ச நாளில் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னோடனே, பசிக்குதுப்பா நான் இன்றைக்கி உங்கள் கூட தான் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா உனக்காக ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஆதி வந்து ஊட்டி விட்றாங்க. நீ இதை பற்றிலாம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, நானும் அம்மாவும் நிச்சயமாக வந்து ஒன்று சேர்ந்துருவோம், அதனால் நீ பழையபடி நல்லா படித்து நிறைய வந்து பெரிய ஆளாக சாதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லி அனுப்பி விட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க ஆண்டாள் வந்து. சரி இப்போ ப்ராக்டிஸ்க்கு போகணும், டைம் ஆச்சு, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து மூஞ்சில் அடித்து தெளித்து விட்டு எழுப்பி விட்றாங்க ஆண்டாளை. ஆமாம் என்ன வந்து உனக்கு பொறுப்பே இல்லையா, பக்கத்து ஊருக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணணும், இன்னமும் தூங்கிட்டு இருக்க, எலும்பு எந்திரிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தண்ணி எடுக்கலான்னு போனாங்க. வேணாம் வேணாம் நான் ஏஞ்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன். சீக்கிரம் வந்து ட்ராக் ட்ரெஸ் மாட்டிட்டு ரெடி ஆகு அப்படின்னோடனே எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சிட்டதுக்கப்புறம் ரெடியாகி நிற்கிறாங்க. அம்மா இங்கே பாரு இப்படியே சோம்பேறித்தனமாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் இருக்கிற வரைக்கும் வந்து உன்னை வந்து ப்ராக்டிஸ் அழைச்சிட்டு போவேன், அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிற, எனக்கு வந்து முதுகு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஷூவை மட்டும் மாட்டி விடு அப்படின்னோடனே, அவ்வளோதானே இரு மாட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூவை வந்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமா சரி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அழைச்சிட்டு வராங்க. என்ன இவன் நேற்று ராத்திரி வந்து அவ்வளோ தூரம் வந்து பிரச்சனை பண்ணி வச்சுருக்கோம், அப்படி இருந்தும் வந்து பேசாமல் இருக்கேன்னு பார்க்குறியா, அது வேறு ஒன்றும் கிடையாது, அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட், நீ வந்து ஜெயிக்கணும் உன் லட்சியத்தில், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்ப வந்து ஆண்டாளோட அப்பா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறான்னு நினைக்கிறப்ப வந்து பரவாயில்ல, என் மகளோட ஆசை தான் எனக்கு, நீ போய் வந்து விளையாட்டில் வந்து ஜெயிமா, நான் உன்னை ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன், இனிமேல் பயந்து பயந்து விளையாட வேணாம், சந்தோஷமாக விளையாடு அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப தேங்க்ஸ்னு வந்து இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து அவங்க அப்பா வந்து கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, பரவாயில்ல நீ ஜெயிக்கணும், அதுக்கு வேறு யாரும் காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னோடனே சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அழகர் வந்து சொல்கிறாங்க, விடுங்க இதில் என்னப்பா, அவள் ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து அத்தை பேரில் வந்து எங்களுக்கு ஒரு பொண்ணு பேர் வச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் பேராக சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாளை அழைச்சிட்டு வரலான்னு பார்க்குறப்ப வந்து அழகரை வந்து நிறுத்து, நீ எதுக்கு வந்து என் கூட வர, என் அப்பாவே பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி வர வேணான்னொன்னே, நீ முதல்ல அந்த ஆள் வந்து இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாப்பில், ஒழுங்காக என் கூட வா, நான் வந்து ப்ராக்டிஸ் அழைச்சிட்டு போயிட்டு வந்துடுறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னோடனே சரி விடு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டாளை வந்து திட்டி அனுப்பி விட்டுடுறாங்க. அப்புறம் தான் வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன ஆச்சு, ஏன் அவளை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு. நான் ஒன்றும் திட்டலையே, அவளை வந்து மோட்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னோடனே, அப்போ அவளை உங்களுக்கு பிடிக்கும் இல்லை அப்படின்னோடனே, எப்போ தான் வந்து சேர்ந்து வாழலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, அவகிட்ட வந்து காதல் இதெல்லாம் வந்து சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து செட் ஆகாது, அவள் வந்து அவளாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவளுக்கும் என் மேலே பாசம் இருக்குது, பட் இருந்தாலும் அதை விட அதிகமாக அவங்க அப்பா மேலே இருக்குது. அப்போ அவங்க அப்பா வந்து நிஜமிலே ஒத்து ஒத்துக்கலையா விளாட்றதுக்கு, சாச்சா என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் இருக்கார், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவரெல்லாம் ஒத்துக்க மாட்டார், இப்போதைக்கு இந்த பிரச்சனை இதோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முடிச்சிடுறாங்க. சாயந்தரம் வந்து இப்போ பத்திரிக்கைக்காரங்க எல்லாரையும் வந்து வர சொல்லி வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆண்டாளை வந்து பேச சொல்கிறாங்க அழகருக்கு எதிராக, நீ எனக்காக வந்து பேசினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும், நான் ஜெயிப்பேன், இன்னொரு தடவை இவங்கிட்டெல்லாம் நான் தோத்தேன்னா என்னால் வந்து ஜீர்ணிச்சிக்க முடியாது, நான் என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னோடனே இவ்வளோதானே விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து அவங்க அப்பாவுக்கு சாதகமாக வந்து எல்லா விஷயத்தையும் வந்து நடந்த கல்யாணத்தப்போ நடந்த எல்லா கலாட்டா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு அழகர் வந்து அதை பற்றி ஒன்றும் பெருசாக எடுத்துக்காமல் ராத்திரி வர்றாங்க. தள்ளாடிக்கிட்டே வர்றப்போ வந்து அத்தைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை எல்லாமே வந்து அவளுக்கு உண்மையிலே என்னை பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் வந்து இனிமேல் அவள் பக்கத்துலேயே கூட போக மாட்டேன், நான் வேறு ஒரு ஊருக்கு போயிடுறேன், அவள்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவளை திட்டலான்னு போகிறாங்க. திட்டாதீங்க, அவளுக்கு வந்து புருஷன் பக்கம் நிற்கிறதா இந்த பக்கம் அப்பா பக்கம் நிற்கிறதான்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கா, போயிட்டு போகிறா அப்படின்னு சொல்லி பேசாமல் அமைதியாயிடுறாங்க. இங்கே பார்த்தியா இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளையை கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுருக்கணும், அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் வந்து உன் அப்பாக்காக சப்போர்ட் பண்ணி இவரை மனசை வந்து நீ கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் அழகர் வந்து செம மாதம் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையோடு வந்து கீழே வந்து பேட்டிக்கு அதே ஆளுங்களை வந்து வ வர வச்சிடுறாங்க. வந்து அதுக்கப்புறம் பேசலான்ட்டு பேசுகிறப்ப, ஆமாம் நேத்தி வந்து உங்கள் பொண்டாட்டி இது மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எதிராக சொன்னாங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்றப்ப, அது என்னமோ உண்மைதான், ஆனால் எத்தனை உண்மையாக இருந்தாலும் எனக்கு வந்து மனசில் வந்து நான் வந்து அவளை வந்து மனசார வந்து காதலிக்கிறேன், I love you பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவள் வந்து வாழ்க்கையில் வந்து சில பல லட்சியம்லாம் வச்சுருக்கா, அது எல்லாத்தையும் ஜெயிக்கணும். அதுக்கு துணையாக என்னால் எவ்வளோ தூரம் இருக்க முடியுமோ இருந்துட்டு போவேன். எனக்கு இப்போ வந்து நான் உங்களை வந்து பேட்டிக்கு கூப்பிட்டதே வந்து முக்கியமாக இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்காக தான் தவிர என் பொண்டாட்டியை நான் வந்து அன்பார வந்து மனசார நேசிக்கிறேன், அது அவளுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் அப்படின்னோடனே இந்த பக்கம் கடுப்பாகி இவன் பேசுகிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆண்டாள் அப்பா வந்து டக்குன்னு கிளம்பி வந்து இந்த பக்கமாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா என் பேராண்டி வந்து க எவ்வளோ தூரம் அவங்க மேலே அன்போடு இருக்கான், நீ என்னடானா அவன் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து நீ வந்து அவங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னோடனே இந்த பக்கம் பாரதியும் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவர் வந்து இவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கார், இப்போ கூட பாரு உன் அப்பா வந்து உன் விளையாட்டுக்கு வந்து ஆதரவாக இல்லை, அவர் மேலே உள்ள கோவத்தில் தான் இருக்காரு. உனக்கும் வந்து உன் மே அழகர் மேலே வந்து அன்பு பாசம் எல்லாம் இருக்குது, ஆனால் அப்படி இருந்துமே நீ வந்து வேணும்ட்டே வந்து வெளியே காட்டிக்காமல் இப்படியே எத்தனை நாள் தான் வந்து இருக்க போகிற, அதனால் அவரை புரிஞ்சுக்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பக்கம் தமிழ் வந்து ஆதிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா யாரை அப்படின்னு கேட்டோன்னே ஆஹா வளர்றோமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாப்பா வந்து அதை பற்றி பேசாமல், இல்லை இந்த ஆண்டாலும் அழகரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே, அவங்க ஏன் அவங்களுக்கு வந்து நம்ம மாதிரி பிரச்சனை இல்லை, அப்பா அம்மா மாதிரிலாம் அவங்க வந்து தன்னால் வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அழகர் பாட்டு பாடிக்கிட்டே போகிறப்ப அவர் தம்பி வந்து கேட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னால் தான் நீ கஷ்டப்படுற இல்லைன்னா பரவாயில்ல விடுறா அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.